தங்க ரத்தினமே, உன்னை கல்யாணம் தான் செஞ்சுக்கிறேன் பொண்ணு ரத்தினமே.
அவடே பொட்டி வண்டியும் கட்டி வாரம் ஒண்ணு தலையும் கொண்டு வாரம் கட்டி கிட்டா போதும் அடி தங்கோரத்தினமே.
ஏய்
பொண்ண கல்யாணம் தான் செய்ய போற முன்னேறத்தினமே.
கொடை கூட்ட வேண்டாம், புடைக்க வேண்டாம், கூட மரமும் வலிக்க வேண்டாம், குணம் இருந்தா போதும் மாறி தங்க ரத்தினமே, உனக்கு கொண்டு மல்லி வாங்கி தர பொண்ணு ரத்தினமே.
அவடே பொட்டி வண்டியும் கட்டி வாரம் ஒண்ணு தலையும் கொண்டு வாரம் கட்டி கிட்டா போதும் அடி தங்கோரத்தினமே.
ஏய்
பொண்ண கல்யாணம் தான் செய்ய போற முன்னேறத்தினமே.
கொடை கூட்ட வேண்டாம், புடைக்க வேண்டாம், கூட மரமும் வலிக்க வேண்டாம், குணம் இருந்தா போதும் மாறி தங்க ரத்தினமே, உன்னை குணவதியா பாத்துக்கிறோம் பொண்ணு ரத்தினமே.
அவடே பொட்டி வண்டியும் கட்டி வாரம் ஒண்ணு தலையும் கொண்டு வாரம் கட்டி கிட்டா போதும் அடி தங்கோரத்தினமே.
ஏய்
பொண்ண கல்யாணம் தான் செய்ய போற முன்னேறத்தினமே.
ஒரே கூட்ட வேண்டாம், புடைக்க வேண்டாம், கூட மரமும் வலிக்க வேண்டாம், குணம் இருந்தா போதும் மாறி தங்க ரத்தினமே, உனக்கு கொண்டு மல்லி வாங்கி தரம் பொண்ணு ரத்தினமே.
அவடே பொட்டி வண்டியும் கட்டி வாரம் ஒண்ணு தலையும் கொண்டு வாரம் கட்டி கிட்டா போதும் அடி தங்கோரத்தினமே.
ஏய்
பொண்ண கல்யாணம் தான் செய்ய போற முன்னேறத்தினமே.
ஒரே கொலுசு மேல கொலுசு போட்டு கோயிலுக்கு வந்த புள்ள கோயிலில் வேஷமான தங்க ரத்தினமே, கூட கொலுசு கூட நடையிலேயே பொன்னேரத்தினமே.
அவடே பொட்டி வண்டியும் கட்டி வாரம் ஒண்ணு தலையும் கொண்டு வாரம் கட்டி கிட்டா போதும் அடி தங்கோரத்தினமே.
ஏய்
உன்ன கல்யாணம் தான் செய்ய போற முன்னேறத்தினமே.
ஒரு அலங்காரம் பண்ணி கேட்டாங்க ஆட்டம் பார்க்க வந்தா புள்ள ஆட்டத்தில வேஷமான தங்க ரத்தினமே, கூட அலங்காரம் கலையிலேயே பொன்னேரத்தினமே.
அவடே பொட்டி வண்டியும் கட்டி வாரம் ஒண்ணு தலையும் கொண்டு வாரம் கட்டி கிட்டா போதும் அடி தங்கோரத்தினமே.
ஏய்
உன்ன கல்யாணம் தான் செய்ய போற முன்னேறத்தினமே.
ஒரு காஞ்சியிலம் பட்டெடுத்தெங்க தோரி பட்டு வைக்க கட்டாய நான் வருவேன் தங்க ரத்தினமே, நீயோ கலங்காம நீயும் மேலும் பொன்னேரத்தினமே.
அவடே பொட்டி வண்டியும் கட்டி வாரம் ஒண்ணு தலையும் கொண்டு வாரம் கட்டி கிட்டா போதும் அடி தங்கோரத்தினமே.
ஏய்
உன்ன கல்யாணம் தான் செய்ய போற முன்னேறத்தினமே.
ஒரே கார்த்திய மாசமுங்க கல்யாண சீசனுங்க கட்டாய நான் வருவேன் சம்மச்சானே, நீங்க கலங்காம நீங்க இருந்த சம்மச்சானே.
அவடே பொட்டி வண்டியும் கட்டி வாரம் ஒண்ணு தலையும் கொண்டு வாரம் கட்டி கிட்டா போதும் அடி தங்கோரத்தினமே.
ஏய்
உன்ன கல்யாணம் தான் செய்ய போற முன்னேறத்தினமே.
ஒரு எட்டு மலை செல்ல கட்டி எதெடுத்து பார்க்காம எட்டி வச்சு போற வேற தங்காரத்தினமே, ஓட மாமங்கார நானும் மரம் பொன்னேரத்தினமே.
அவடே மாங்குயிலே உங்குயிலே மாமன் வீட்டு மணிக்குயிலே கட்டாயம் நான் வருவேன் தங்கோரத்தினமே.
ஏய்
உன்ன கல்யாணம் தான் செய்ய போற முன்னேறத்தினமே.
ஒரே கார்த்திய மாசமுங்க கல்யாண சீசனுங்க கட்டாயம் நான் வருவேங்க சம்மச்சானே, நீங்க கலங்காம நீங்க இருந்தே சம்மச்சானே.
அவடே பொட்டி வண்டி கட்டி வாரம் ஒண்ணு தாலியும் கொண்டு வாரம் கட்டிக்கிட்டா போதும் அடி தங்கோரத்தினமே.
ஏய்
உன்ன கல்யாணம் தான் செய்ய போற முன்னேறத்தினமே.
ஒரு கண்டாங்கி சேலை கட்டி கை நிறைய கொசுவம் வச்சு இடுப்புல தான் சொல்லுவார தங்கார தினமே, அதே கொசுவம் இல்லை என் மனசு பொன்னேர தினமே.
அவடே பொட்டி வண்டி கட்டி வாரம் ஒண்ணு தாலியும் கொண்டு வாரம் கட்டிக்கிட்டா போதும் அடி தங்கோரத்தினமே.
ஏய்
உன்ன கல்யாணம் தான் செய்ய போற முன்னேறத்தினமே.
ஒரு ஈரோட்டு கதவை வெட்டி இடுப்பு மேல ஏத்தி கட்டி ஏரோட்ட போறவங்க சம்மச்சானே, நீங்க ஏற கொஞ்சம் நிறுத்தி போட்டு வாங்க மச்சானே.
அவடே பொட்டி வண்டியும் கட்டி வாரம் ஒண்ணு தாலியும் கொண்டு வாரம் கட்டிக்கிட்டா போதும் அடி தங்கோரத்தினமே.
ஏய்
உன்ன கல்யாணம் தான் செய்ய போற முன்னேறத்தினமே.
ஒரு மரத்தி சோலையில மாங்கா பறிக்கையில காட்டுக்காரன் துரத்து நானேங்க சம்மச்சானே, நீங்க காப்பாத்தா ஓடி வாங்க சம்மச்சானே.
அவடே பொட்டி வண்டி கட்டி வாரம் ஒண்ணு தாலியும் கொண்டு வாரம் கட்டிக்கிட்டா போதும் அடி தங்கோரத்தினமே.
ஏய்
உன்ன கல்யாணம் தான் செய்ய போற முன்னேறத்தினமே.
ஒரு படியேறி வந்த மச்சான் பணமும் நகையும் கேட்டு போட்டு கல்யாணம் தான் பண்ண வந்தாங்க சம்மச்சானே, உங்களை கட்டிக்கவ சம்மதம் எங்க சம்மச்சானே.
அவடே பொட்டி வண்டியும் கட்டி வாரம் ஒண்ணு தாலியும் கொண்டு வாரம் கட்டிக்கிட்டா போதும் அடி தங்கோரத்தினமே.
ஏய்
உன்ன கல்யாணம் தான் செய்ய போற முன்னேறத்தினமே.
ஒரு கூட்டு வண்டி போட்டு கேட்டேன் கும்மி பாரு பாடி கேட்டேன் வர பணையம் பாருங்க சம்மச்சானே, எனக்கு வலையில தான் வாங்கி வாங்க சம்மச்சானே.
அவடே பொட்டி வண்டியும் கட்டி வாரம் ஒண்ணு தாலியும் கொண்டு வாரம் கட்டிக்கிட்டா போதும் அடி தங்கோரத்தினமே.
ஏய்
உன்ன கல்யாணம் தான் செய்ய போற முன்னேறத்தினமே.
ஒரு பூவரச ஜோலையில பூ பறிக்க வந்தா புள்ள பூவ ஒண்ணு நானும் பார்த்தந்தங்கார தினமே, உன பொந்திருப்பு தாக்கு வெறிய தங்கார தினமே.
அவடே பொட்டி வண்டி கட்டி வாரம் ஒண்ணு தாலியும் கொண்டு வாரம் கட்டிக்கிட்டா போதும் அடி தங்கோரத்தினமே.
ஏய்
உன்ன கல்யாணம் தான் செய்ய போற முன்னேறத்தினமே.
ஒரே கல்லு கம்மல் போட்டுக்கிட்டேன் பாரு பாடி கேட்டேன் காட்டு வழி போற போற தங்கார தினமே, என்னோட பாட்ட கொஞ்சம் நின்னு கேளு பொன்னேர தினமே.
ஏ அவடே பொட்டி வண்டி கட்டி வாரம் ஒண்ணு தாலியும் கொண்டு வாரம் கட்டிக்கிட்டா போதும் அடி தங்கோரத்தினமே.
ஏய்
உன்ன கல்யாணம் தான் செய்ய போற முன்னேறத்தினமே.
ஒரு மாட்டு வண்டி பூட்டு கேட்டேன் பனையும் கூட்டு கேட்டேன் காட்டு வழி போற போற தங்கார தினமே, உன காசி மாற பத்தரமடி பொன்னேர தினமே.
அவடே பொட்டி வண்டி கட்டி வாரம் ஒண்ணு தாலியும் கொண்டு வாரம் கட்டிக்கிட்டா போதும் அடி தங்கோரத்தினமே.
ஏய்
உன்ன கல்யாணம் தான் செய்ய போற முன்னேறத்தினமே. தாம் தெய்ய தகதிகளும் திகதிகளும் தாராதைய தையத்துவம் தை.
பரவாயில்ல, அருமையா.